நாப்தலின் பால்ஸ் 3 எடுத்துக்கோங்க. இதை வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் இது கூடவே ஒரு 5-6 கற்பூரம், அதையும் வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா, கூடவே வாசனைக்கு வந்து சென்ட்டு எதனா உங்களுக்கு பிடிச்ச சென்ட்டு எதனா கொஞ்சமாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக வந்து கம்ஃபோர்ட், கூடவே வந்து ஃபெவிகால் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஊற்றக்கூடாது, கம்ஃபோர்ட் கொஞ்சமாக ஊற்றுங்க, இல்லைனா தண்ணி ஆகிடும். இது போல் கட்டியான பக்குவமாக இருக்கிறப்ப இதை வந்து ஒரு பிளாஸ்டிக் டம்ளரில் இது போல் போட்டு அழுத்தம் கொடுத்து ரவுண்ட் ஷேப்பில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு 1 ஹவர் அப்படியே இருக்கட்டும். இப்போ இது போல் பழைய ஆர்பிக் டப்பா எடுத்து நான் மார்க் பண்ணியிருக்கிற மாதிரி மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்ததை வாஷ் பண்ணிங்கன்னா இதில் இருக்கிற ஸ்டிக்கர்லாம் போயிடும். இதை அங்கங்கே சின்ன சின்ன ஓட்டைகளாக போட்டு இது உள்ள நூல் கட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளோடது ஸ்டாண்ட் ரெடி ஆகிடுச்சு. இது உள்ள நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கிறது 1 ஹவர் ஆகிட்ருக்கோம். இது வந்து நல்லா செட் ஆனதுக்கப்புறமா இதை ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. எடுத்து இது உள்ளே போட்டு பாத்ரூமில் மாட்டி வச்சிங்கன்னா வாசனையாக இருக்கும். வாசனைக்கு பூச்சி எதுவுமே வராது. Thank you.